Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஐக்கிய நாடுகளின் பொது சபையினால் தெரிவாகியுள்ள இலங்கை. பாடசாலை மாணவிகளை ஏற்றிச் சென்ற பேருந்து விபத்து, அதிகாலையில் நடந்த துயரம். நிறுத்தப்பட்ட சம்பள அதிகரிப்பு, மத்திய வங்கிக்கு உத்தரவிட அரசாங்கத்திற்கு இல்லாத அதிகாரம். மகரகம பிரதான வீதியை மறித்து மேற்கொள்ளப்பட்டுள்ள போராட்டம். அரசு பேருந்தின் சக்கரத்திற்குள் சிக்கிய குடும்பஸ்தர் நேர்ந்த பெரும் சோகம். இலங்கையில் நாளாந்தம் இந்த கொடிய நோயால் பாதிக்கும் 100 பேர், மக்களே அவதானம். பேருந்து மீது கல்வீச்சு தாக்குதல், 7 பேர் கைது. விசேட போக்குவரத்து சேவை வெளியான அறிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். ஐக்கிய நாடுகளின் பொது சபையினால் இலங்கை ஐக்கிய நாடுகளின் பொருளாதார மற்றும் சமூக சபைக்கு 2025ஆம் ஆண்டு முதல் 3 வருட காலத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. நியூயார்க்கில் நடைபெற்ற தேர்தலில் இலங்கை அங்கம் வகிக்கும் 189 உறுப்பு நாடுகளில் 182 வாக்குகளை பெற்று பிராந்தியத்திலிருந்து இரண்டாவது அதிகூடிய வாக்கு எண்ணிக்கையையும் ஒட்டுமொத்தமாக ஏழாவது அதிக வாக்கு எண்ணிக்கையையும் பெற்றுள்ளது. இலங்கை இதற்கு முன்னர் 1985 தொடக்கம் 1989 மற்றும் 2006 தொடக்கம் 2008 வரை இந்த சபைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டது. இந்த சபையின் மூலம் வறுமையை ஒழித்தல், உணவு பாதுகாப்பு, அபிவிருத்திக்கான நிதியுதவி, பாதிக்கப்படக்கூடிய நாடுகளுக்கு சிறந்த ஆதரவளிக்கும் சர்வதேச நிதி கட்டமைப்பின் சீர்திருத்தம், காலநிலை நீதி, பாலின சமத்துவம் மற்றும் பெண்களுக்கான கவுன்சிலின் முயற்சிகள், மாற்றுத்திறனாளிகளின் உரிமைகள், அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் பிளவை குறைத்தல் போன்றன முக்கிய நோக்கங்களாக கொள்ளப்பட்டுள்ளன. தேர்ந்தெடுக்கப்பட்ட 18 நாடுகளில் ஆசிய பசிபிக் பிராந்தியத்திலிருந்து உஸ்பெகிஸ்தான், இலங்கை, பங்களாதேஷ் மற்றும் சவுதி அரேபியா ஆகியவை அடங்கும். இந்நிலையில் வெளிவிவகார அமைச்சு மற்றும் அதன் வெளிநாட்டு ராஜதந்திர தூதரகங்கள் தலைமையிலான இலங்கையின் ராஜதந்திர ஈடுபாட்டிற்கு இது ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லாகும் இருக்கும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
வரக்காபொல பிரதேசத்தில் பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து ஒன்று இன்று அதிகாலை வரக்காபொல நகரில் கால்வாய்க்குள் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் காயமடைந்த 13 பாடசாலை மாணவர்கள் மற்றும் அவர்களது பெற்றோர்கள் சிகிச்சைக்காக வரக்காபொல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மாலபே ராகுல வித்தியாலயத்தில் இருந்து ரெண்டம்பே நோக்கி மாணவர்கள் குழு ஒன்றை ஏற்றிச் சென்ற பேருந்தே விபத்துக்குள்ளாகியுள்ளது. சுமார் 26 மாணவிகள் மற்றும் 7 பெற்றோர்கள் ரெண்டம்பேவில் உள்ள முகாமுக்கு சென்று கொண்டிருந்த போது சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்த பேருந்து வரக்காபொல நகரில் உள்ள கால்வாயில் கவிழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை வரக்காபொல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அரசாங்கம் விரும்பியபடி மத்திய வங்கி செயல்படாது. அரசாங்கம் மத்திய வங்கிக்கு பணத்தை அச்சிட உத்தரவிட முடியாது என்று நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். பத்திரிகை ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். மத்திய வங்கியின் சுதந்திரம் குறித்து நீண்ட காலமாக விவாதிக்கப்பட்டு வருகிறது. இப்போது இந்த சம்பள பிரச்சினை ஒரு கோணத்தில் மட்டுமே பார்க்கப்படுகிறது. மத்திய வங்கியை சுதந்திரமாக மாற்றுவதன் மூலம் அரசாங்கம் விரும்பியபடி மத்திய வங்கி செயல்படாது. உதாரணமாக அரசாங்கம் மத்திய வங்கிக்கு பணத்தை அச்சிட உத்தரவிட முடியாது. 3 டிரில்லியன் கடந்த காலத்தில் அச்சிடப்பட்டது. மத்திய வங்கி சுயாதீனமாக இருந்தாலும் மத்திய வங்கி நாடாளுமன்றத்துக்கு பொறுப்பு கூற வேண்டும். உதாரணமாக சம்பள பிரச்சினை எழுப்பப்பட்ட போது மத்திய வங்கியின் ஆளுநரும் மற்றவர்களும் நாடாளுமன்றத்திற்கு நிதிக்குழுவிற்கும் அழைக்கப்பட்டனர். மேலும் அந்த சம்பள உயர்வு தற்போது நிறுத்தப்பட்டுள்ளது. மத்திய வங்கி சுதந்திரமாக மாறினாலும் சில விதிமுறைகளுக்கு உட்பட்டுள்ளதை காண முடிகிறது என குறிப்பிட்டுள்ளார். பிலியந்தலை மகரகம பிரதான வீதியை கொட்டிகமுவ வெலமட சந்தி பகுதியிலிருந்து மறித்து அப்பிரதேசவாசிகள் சிலர் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். குறித்த போராட்டமானது இன்று முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. கொட்டிகமுவ வெலமட சந்தி பகுதியில் லேசான மழை பெய்தாலும் வெள்ளம் பெருக்கெடுப்பதால் அப்பகுதி மக்கள் பெரும் சிரமத்தை எதிர்நோக்கி வருகின்றனர். இந்நிலையில் இதற்கு தீர்வு காண அதிகாரிகள் எந்த கவனமும் செலுத்தவில்லை என தெரிவித்து உரிய நடவடிக்கை எடுக்குமாறு குறித்த போராட்டம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் இந்த போராட்டம் காரணமாக பிலியந்தலை மகரகம வீதியின் போக்குவரத்து தடைப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதுளை நகரின் பிரதான பேருந்து நிலையத்தில் இலங்கை போக்குவரத்து சபை பேருந்து மோதி பாதசாரியொருவர் சம்பவ இடத்திலேயே கால்களை இழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இச்சம்பவத்தில் பதுளை தெமட்டவெல்கின்ன பிரதேசத்தைச் சேர்ந்த 56 வயதுடைய குடும்பஸ்தரை இவ்வாறு பாதிக்கப்பட்டு அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். குறித்த நபர் பதுளை நகரில் நாளாந்தம் கூலி வேலை செய்து பிழைப்பு நடத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவ தினமான நேற்று மாலையில் வீட்டுக்கு செல்வதற்காக பதுளை நகரின் பிரதான பேருந்து நிலையத்திற்கு நடந்து சென்று கொண்டிருந்த போது பண்டாரவளை டிப்போவிற்கு சொந்தமான இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து மோதியதாக போலீசார் தெரிவித்தனர். பதுளை நகரை வந்தடைந்த பேருந்து பதுளை பிரதான பேருந்து நிலையத்தின் பிரதான நுழைவாயிலில் இருந்து பேருந்து நிலையத்துக்கு பிரவேசித்த போது பேருந்தின் முன் இடது சக்கரத்தில் அவர் சிக்கியதை அடுத்து அங்கிருந்த மக்கள் அவரை பெரும் பிரயத்தனப்பட்டு வெளியே எடுத்ததாக போலீசார் தெரிவித்தனர். பின்னர் அவரை முச்சக்கர வண்டியில் ஏற்றி பதுளை போதனா வைத்தியசாலையில் அனுமதித்தனர். பேருந்தில் மோதுண்டு பதுளை போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது அவரது கால்கள் பலத்த காயங்களுக்கு உள்ளாகியிருந்ததாகவும் இரு கால்களும் உடலில் இருந்து விலகி தொங்கியதாகவும் அந்த வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவின் சிரேஷ்ட வைத்திய அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் தற்போது நிலவும் சீரற்ற காலநிலையால் பதிவாகும் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை தற்போது நாளாந்தம் சுமார் 100 டெங்கு நோயாளர்கள் பதிவாகி வருவதாகவும் தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவின் பணிப்பாளர் வைத்தியர் சுதத் சமரவீர தெரிவித்துள்ளார். 2024 இதுவரையான காலப்பகுதியில் மாத்திரம் 25,619 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இதற்கமைய மேல் மாகாணத்தில் மாத்திரம் 9,348 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். மேல் மாகாணம் மாத்திரமின்றி வடமேல், தென், சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் டெங்கு நோய் தொடர்பில் விசேட அவதானம் செலுத்தப்பட வேண்டும் என தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவின் பணிப்பாளர் வைத்தியர் சுதத் சமரவீர தெரிவித்துள்ளார். இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து மீது கல்வீச்சு தாக்குதல் மேற்கொண்டதாக சந்தேகிக்கப்படும் 7 நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் தனியார் பேருந்து சாரதி மற்றும் நடத்துனர் உட்பட 7 பேர் ஆனமடுவ காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் பத்துலு ஓயா, கிரியங்கல்லிய, பங்கதனிய மற்றும் வெனப்புவா ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த 25 வயதுக்கும் 30 வயதுக்கும் இடைப்பட்டவர்கள் என்றும் காவல்துறையினர் குறிப்பிட்டனர். புற்றுநோயினால் பாதிக்கப்பட்ட மக்களின் நலன் கருதி இலங்கை போக்குவரத்து சபையின் சிலாபம் சாலைக்கு சொந்தமான குறித்த பேருந்து சில வருடங்களுக்கு முன்பிருந்து புத்தளம் ஆனமடுவ நகரில் இருந்து மகரகம அபேக்சா வைத்தியசாலை வரை தொடர்ச்சியாக சேவையை மேற்கொண்டு வருகிறது. இந்நிலையிலே அபேக்சா வைத்தியசாலைக்கு செல்லும் இலங்கை போக்குவரத்து சபை பேருந்து மீதே ஆண்டிகம பகுதியில் வைத்து இவ்வாறு கல்வீச்சு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். நாட்டில் பொசன் போயா காலத்தில் அதிக பேருந்து சேவைகள் இடம்பெறும் என இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் லலித அல்விஸ் தெரிவித்துள்ளார். மகவ தொடக்கம் அனுராதபுரம் வரையிலான தொடருந்து பாதை புதுப்பிக்கப்படுவதால் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி நாட்டின் முக்கிய நகரங்களில் இருந்து வரலாற்று சிறப்புமிக்க மிகுந்தலை, அனுராதபுரம் ஆகிய நகரங்களுக்கு வரும் மக்களின் வசதிக்காக உரிய பேருந்து சேவை நடைமுறைப்படுத்தப்படுவதாக தலைவர் தெரிவித்துள்ளார். வடமத்திய, வடமேற்கு மற்றும் மத்திய மாகாணங்களில் இருந்து 400க்கும் மேற்பட்ட பேருந்துகள் அங்கு சேவையில் ஈடுபடுத்தப்படவுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார்.
இதற்கு மேலதிகமாக கம்பகா, கொழும்பு உள்ளிட்ட முக்கிய நகரங்களில் இருந்து விசேட பேருந்து சேவையும் இடம்பெறவுள்ளதாக தலைவர் தெரிவித்துள்ளார். சாதாரண போக்குவரத்து சேவைக்கு மேலதிகமாக இந்த பேருந்துகள் பயன்படுத்தப்படும் எனவும் தேவைக்கு ஏற்ப அதிக பேருந்துகளை பயன்படுத்துமாறு டிப்போ முகாமையாளர்களுக்கு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.